ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா அளவு சுடிதாரோட டாப்ல இருந்து அளவெடுத்து எப்படி ஒரு சுடிதார் வந்து ஈஸியாக மார்க் பண்ணி கட் பண்ணலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்மளோட அளவு டாப்ல இருந்து பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. எப்போதுமே பேக் சைடு தான் வந்து அளவு எடுக்கணும். டாப்போட ஹைட் எடுத்துக்கலாம். டாப்போட ஹைட் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு. மேலே ஷோல்டர்ல இருந்து அதோட டாப்போட உயரத்தை வந்து எடுத்துக்கோங்க. அப்படியே டேப்பை வச்சுட்டு பேக் நெக்கும் வந்து என்ன அளவோ எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த ஆம்கோல்ல இருந்து அந்த ஆம்கோல் வரைக்கும் செஸ்ட் வித் எவ்வளவோ அதை எடுத்துக்கலாம். செஸ்ட் வித் வந்து பத்தொன்பது இன்ச்சு. ஷோல்டர்ல இருந்து டேப்பை வச்சுட்டு பஸ்ட் ஹைட் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. அந்த பதிமூன்றரை இன்ச்சுக்கு நேரம் உள்ள வித்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது பதினேழு இன்ச்சு. அடுத்து சீட் சுற்றளவு எவ்வளவோ அதை எடுத்துக்கோங்க, இருபது இன்ச்சு. கீழே அந்த பாட்டம் பார்ட் வந்து மார்க் பண்றதுக்காக ஹிப் ரவுண்ட்ல இருந்து நம்ம ஒரு இன்ச்சு வந்து சேர்த்துக்கலாம். இப்ப ஃப்ரண்ட் நெக் எவ்வளவோ அதை அளந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக் வந்து அஞ்சு இன்ச்சு வருது. ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு. அதே மாதிரி ஸ்லீவோட உயரமும் ஸ்லீவோட ரவுண்டும் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ரெடி அளவு, நம்ம தையலுக்காக எந்த அளவுமே வந்து சேர்க்கல. ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டரை இன்ச்சு வருது, அதையும் நம்ம எழுதிக்கலாம். கிளாத்தை லென்த் வைஸ்லேயே வந்து ரெண்டு வாட்டி மடிச்சிருக்கேன். என்னோட பக்கம் வந்து ரெண்டு ஃபோல்டிங்கும் எனக்கு ஆப்போசிட்ல வந்து நாலு ஓப்பன் சைடும் இருக்க மாதிரி நான் கிளாத்தை மடிச்சு போட்டிருக்கேன். ஒரு ரெண்டே கால் மீட்டர் இருந்தா நமக்கு போதும். இப்ப எப்போதும் போல கரைப்பகுதி வந்து அன்ஈவனா இருந்தா அதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே நம்ம மடிச்சு அடிப்போம், அதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு வித்து இருக்க மாதிரி நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்கேல் அளவு லைனு. அந்த ஸ்கேலோட வித்து வந்து ஒன்றரை இன்ச்சு. இதுல இருந்து டாப்போட ஹைட் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு. நான் ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணி மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம லைனிங்ல வந்து மார்க் பண்ணும்போது ரெண்டு இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். நான் முப்பத்தி அஞ்சு இன்ச்சு ஹைட் இருக்க மாதிரி எடுத்துட்டு ரெண்டு மூணு இடத்துல மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கு மேல ஒரு அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் நெக்கு வித்து வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்றேன். ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு பிளஸ் வந்து தையலுக்காக முக்கால் இன்ச்சு சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அதுல இருந்து ஷோல்டரோட ஸ்லோப்புக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ண கீழே வந்து ஆம்கோலோட ஹைட்டு அஞ்சரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து அஞ்சு இன்ச்சு, பேக் நெக் வந்து நாலரை இன்ச்சு நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு உயரம் வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஆம்கோலோட ஹைட்டில் வந்து நான் எல் ஷேப் மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ செஸ்ட் வித் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். செஸ்ட் வித் வந்து பத்தொன்பது இன்ச்சு வந்துச்சு. பத்தொன்பதுல பாதி எவ்வளவோ அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பத்தொன்பது இன்ச்சை வந்து ரெண்டால வகுத்துக்கோங்க, ஒன்பதரை இன்ச்சு வருது. அந்த ஒன்பதரை இன்ச்சை மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வேஸ்ட் ஹைட் வந்து மார்க் பண்றதுக்காக ஷோல்டர்ல இருந்து ஒரு பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஹிப்புக்காகவும் ஷோல்டர்ல இருந்து ஒரு இருபது இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த மார்க்கிங்ல வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். வேஸ்ட் வித் வந்து பதினேழு இன்ச்சு வந்துச்சு. பதினேழு வந்து ரெண்டால வகுத்துட்டோம்னா எட்டரை இன்ச்சு, எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து சீட் சுற்றளவு வந்து இருபது இன்ச்சு வந்துச்சு. அதுல பாதி வந்து நான் பத்து இன்ச்சு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல்ல வந்து மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிட்டு ஆம்கோல் கர்வ் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆம்கோல் ரவுண்டு வந்து போட்டதுக்கு அப்புறம் உங்களோட ஆம்கோல் ரவுண்டு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பிளவுஸ் தான் வந்து ரொம்ப ஃபிட்டிங்காக போடுவோம். சுடிதார் வந்து கொஞ்சம் லூஸாக தான் போடுவோம். ஸோ வந்து கொஞ்சம் லூஸாக எடுத்துக்கோங்க. கீழே அந்த பாட்டம் பார்ட் வந்து மார்க் பண்ணுறதுக்காக சீட் சுற்றளவுலேருந்து நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு வந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். நான் பதினோரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஸ்லிட்டு வந்து மடிச்சு அடிப்போம். அதுக்காக நான் ஒரு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிட்டு ஒரு எல் ஷேப் மாதிரி, அதாவது ஒரு வளைஞ்சு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து நீங்க ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ பேக் நெக்கோட ஹைட்டை நான் மார்க் பண்ணிட்டு இவ்வளோதான் சுடிதாரோட மார்க்கிங் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கரெக்டாக அந்த சீட் ரவுண்டுக்கிட்ட வரும்போது ஒரு மாதிரி வளைஞ்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஷோல்டர்கிட்ட வந்து அரை இன்ச்சு ஸ்லோப்பு போட்டோம்ல, அதுக்கு மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரை இன்ச்சில் வந்து நீங்கள் ஷோல்டருக்கு வந்து இறக்கம் கொடுக்கும்போது வந்து ஷோல்டர் வந்து ஃபால் ஆகாது, லூஸ் விழுகாது. இப்போ chest width, waist width, hip எல்லாத்துட்டையுமே வந்து நம்ம சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெக்கு கிட்டையும் வந்து சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் பேக் சைடு வர்ற ஆம்கோல் மட்டும்தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பீஸை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் வந்து ஒரு அரை இன்ச்சில் வந்து அப்படியே டெப்த் கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு நான் ரெண்டு பீஸ்லையுமே வந்து கட் பண்ணல. ஃப்ரண்ட்டுக்கு வந்து ரெடிமேட் நெக்கு, பேக்குக்கு வந்து நான் அப்படியே அடிச்சு திருப்புறதுனால நான் கட் பண்ணல. இப்போ சுடிதாரோட பேக் சைடு வந்து நம்ம டாட்டு பிடிப்போம் ஷேப்புக்காக. அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பிடிச்சுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ வேஸ்ட் வித்து வரைக்கும் அந்த பீஸை வந்து ஈவனாக மடிங்க, நான் வீடியோவில் காட்டுற மாதிரி. இந்த மாதிரி மடிக்கும் போது அந்த இடத்துல வந்து ஒரு ஃபோல்டிங் விழுகும். அதில் மார்க் பண்ணிட்டு மேலே ஷோல்டர்ல இருந்து ஒரு எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு எட்டு இன்ச்சுக்கு கீழே வந்து ஒரு பத்து இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட மிட் பாயிண்ட்ல வந்து நீங்க அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்க இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிட்டு தைக்கும் போது வந்து சுடிதார் வந்து ரொம்பவே ஷேப்பா இருக்கு, நல்லா அழகா இருக்கும். சுடிதார் வந்து நம்ம தச்சு போட்டதுக்கு அப்புறம் நல்லா வந்து ஷேப் இருக்கும், ஸ்ட்ரெச்சர் அழகா காட்டும். இது வந்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்க இந்த மாதிரி வந்து டாட்டு பிடிச்சு எடுத்துக்கோங்க. ஃபிட்டிங்கா வேணும் அப்படின்னா மட்டும் நீங்க இந்த மாதிரி வந்து டாட்டு பிடிச்சுக்கோங்க. அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து எப்போதும் பிளவுஸுக்கு எப்படி மார்க் பண்ணணுமோ அதே மாதிரி தான் நான் மார்க் பண்ணி எடுக்க போறேன். இது லைனிங்கிறதுனால ஒரு அரை இன்ச்சு மட்டும் அதோட ஃபோல்டிங்காக மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஸ்லீவோட ஹைட் வந்து அஞ்சரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மார்க்கிங்கை கீழேயும் மார்க் பண்ணிட்டு அந்த அண்டரா மறையிறதுக்காக ஒரு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மூணு இன்ச்சில் லைன் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஆம்கோலோட ரவுண்டு வந்து எட்டே கால் இன்ச்சு அது இருக்க மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ரவுண்டு வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மார்க்கிங் நேர் வந்து நீங்கள் லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மேலே ஃபோல்டிங்ல இருந்து பேக் ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அரை இன்ச்சு உள்ளதள்ளி ஃப்ரண்ட் ஆம்கோல் டெப்த் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. இப்படி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோல் டெப்த் வந்து அரை இன்ச்சில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அரை இன்ச்சில் வந்து நீங்கள் டெப்த் கொடுக்கும்போது வந்து கை கிட்ட சுருக்கம் வராது. இவ்வளவுதான் சுடிதாரோட மார்க்கிங்ஸ் வந்து லைனிங்ல மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை மெயின் மெட்டீரியலை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் வந்து நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு அப்படியே நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பேக் சைடுக்கு அந்த கிளாத்தை வந்து ஈவனா மடிச்சுட்டு கரெக்டா பேக் அளவு எவ்வளவோ அது கூட வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து நான் ஸ்லீவ் வச்சுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் வந்து ஃபோல்டிங்ல இல்லாம நான் விரிச்சு வச்சுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிளாத் வந்து கம்மியா தான் இருக்கு, அதனால நான் இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான், சுடிதார் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.